Jesus, let your love shine through us. Oh, let it lead to action.
Palu என்ற இடத்தில் பூகம்பம் எச்சரிக்கை இல்லாமல் தாக்கியது. சுவர் என் மேல் விழுந்த சமயத்தில் நான் படைஸ்தலத்தில் இருந்தேன். இன்னொரு அதிகாரி மேலும் விழுந்தது. மக்கள் உள்ளே வந்து எல்லாரையும் வெளியேற செய்தனர். வீதியில் மக்கள் அவர்களுடைய மோட்டார் சைக்கிளிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள். மற்றும் கட்டடங்கள், மின்சாரங்கள், கம்பிகள் நம்மேல் விழ ஆரம்பித்தது. நான் மிகவும் பயந்து குழப்பம் அடைந்தேன். பூகம்பம் வந்த சில வினாடிகளில் ஒரு பெரிய சுனாமி பாலு நகரத்தை தாக்கியது. பேரழிவை எல்லா இடத்திலும் மற்றும் அதன் பாதையில் இருந்தவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கியது. நாங்கள் நடந்தே இன்னொரு படைஸ்தலத்திற்கு சென்றோம். படைஸ்தலத்தின் வெளியே உறங்கினோம். ஏனென்றால் நுழைவதற்கு கட்டடங்கள் பாதுகாப்பாக இல்லை. மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு இல்லாமல் சில நாட்கள் இருந்தோம். படைஸ்தலத்தின் அதிகாரியாக நான் இருந்ததால் மரித்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். அங்கு மரித்தவர்கள் அநேகர். அதன் விளைவு மண் தண்ணீரை போல ஆனது. இதனால் நிறைய கட்டடங்கள் விழுந்தன. மக்களுக்கு எங்களால் முடிந்தவரை உதவினோம். படைஸ்தலத்தில் நாம் உணவு பரிமாறினோம், மருந்துகள் கொடுத்தோம். ஒரு பொது சமையல் அறையை திறந்தோம். கூடாரங்களை கட்டி மக்களை தங்க வைத்தோம். எங்களுக்கு இருந்ததை வைத்து எல்லாரும் ஒன்றாய் கூடி வந்தோம். மத்திய சுலாவேசியில் சுமார் 100 படைஸ்தலங்கள் உடைந்தன. மற்றவை முழுமையாக அழிக்கப்பட்டன. அந்த பேரழிவில் கடந்த வருஷங்களில் இரட்சணிய சேனை தேவை உள்ளவர்களுக்கு உதவியது. இதை போன்று இரட்சணிய சேனை சுமார் 186 வீடுகளை கட்டியது. அந்த இடத்தில் உள்ள மற்றவர்கள் அவர்களுடைய சம்பாத்தியத்தை மறுபடியும் கட்டினர். உலகம் முழுவதும் இருக்கின்ற சேனையரின் ஆதரவோடு நிறைய கட்டடங்கள் பழுது பார்க்கப்பட்டன. மரநாத்தா படைஸ்தலம் புதுப்பிக்கப்பட்டது. அதில் உள்ளவர்கள் 2 மடங்காக பெருகினர்.
மலைப்பகுதியின் அருகே நடந்த பூகம்பம் மற்றும் நிலச்சரிவுகள் பெரிய பாதிப்பை கொண்டு வந்தன. நாம் தொடர்ந்து ஒரு புதிய படைஸ்தலத்தையும் மற்றும் 60 வீடுகளை கட்டினோம். இன்றைக்கு நாம் படைஸ்தலத்தில் ஆராதிக்கிறோம். அந்த பேரழிவின் இரவில் நான் வெளியே தூங்கினேன். நாம் தொடர்ந்து கட்டும்போது நம்முடைய பங்காளிகளாக மற்றவர்கள் வருவார்கள் என்று நாம் ஜெபிக்கிறோம். இந்த பூகம்பம் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தியது மற்றும் ஆண்டவர் இல்லாமல் நாம் ஒன்றும் இல்லை.
2018 பூகம்பம், சுனாமி மற்றும் மண் தண்ணீரானது நிறைய அழிவு சேதம் இந்த சுலாவேசிக்கு வந்தது. சுமார் 2 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கான உயிரிழந்தனர், காயப்பட்டனர், வீடுகளில் இருந்து இடம் மாறினர். இரட்சணிய சேனை சமூகத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது. உயிர் தப்பினவர்களுக்கு மறுபடியும் வாழ்க்கை கட்டுவதற்கு ஆதரவாக இருந்தது. தன்னை ஒன்றுதல் ஊழிய ஆதரவு நிதியின் மூலம் இந்த படைஸ்தலம் சரி செய்யப்பட்டது. தன்னை ஒன்றுதல் முறையீடு தாராளமாக கொடுக்கும்படிக்கு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். செயலில் காட்டும் அன்பு என்பதை வெளிப்படுத்துங்க.